பாலை எம்எல்ஏ வகாம் அவர்கள் மோடியை மிஞ்சி ஒரு போட்டு போயிருக்கிறார் இந்த சீரெல்லாம் மேலப்பாளையம் மக்கள் மக்களிடத்திலே ஒருபோதும் எடுபடாது நான்கு ஆண்டுகள் ஆகியும் மேலப்பாளையத்திற்கு ஒரு உருப்படியான திட்டத்தை இதுவரைக்கும் கொண்டு வரவில்லை அதனால ஆரம்பத்திலேயே அவருக்கு ஒரு எச்சரிக்கையை விடுக்கின்றோம் நீங்கள் இன்னும் உங்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் நின்றால் இந்த மேலபாயத்திற்கு உள்ளே வரவே முடியாது உங்களை மக்கள் விரட்டி அடிப்பார்கள் காரணம் என்ன தெரியுமா இந்த மேலப்பாளையத்திற்கு என்று எந்த ஒரு உற்படியான திட்டத்தையும் அவர் செய்யவில்லை எம்எல்ஏ பண்டு என்று எம்எல்ஏவுக்கு மூன்று கோடி ரூபாய் கொடுக்கப்படுகின்றது அப்படி கொடுத்த அந்த ரூபாயை அவர் மேயத்திற்கு என்று எந்த ஒரு செலவும் செய்யவில்லை மேலப்பாளையத்தில் ரேட்